வணக்கம். ஒரு ஊரில் ஒரு வியாபாரி, அவர்கிட்ட ஒரு கிணறு இருக்குது. அவர் என்ன பண்ணார், ஒரு விவசாயிக்கு அந்த கிணத்தை விற்றுட்டார். விவசாயி சந்தோஷமாக அந்த கிணற்றை வாங்கிட்டான். வாங்கிட்ட பிறகு மறுநாள் அவன் கிணத்துக்கிட்ட வந்து தண்ணீர் இறைக்கிறதுக்காக வந்தான். அப்பொழுது அந்த வியாபாரி அங்கே நின்றுட்டு இருந்தான். நீ வந்து தண்ணிலாம் இறைக்கக்கூடாது, கிணத்தை தான் உனக்கு வித்தனே தவிர உள்ளே இருக்கிற தண்ணியை நான் விற்கலை அப்படின்னு சொல்லிட்டு தர்க்கம் பண்ணுறான். விவசாயிக்கு ரொம்ப கோபம் வந்துச்சு. சரி வா, நம்ம நீதிபதிகிட்ட போகலான்னு சொல்லிட்டு நீதிபதிகிட்ட கூட்டின்னு போகிறார். நீதிபதி வந்து அவங்க ரெண்டு பேரையும் கூப்பிட்டு உன் தரப்பு நியாயத்தை சொல்லுன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரையும் விசாரிக்கிறார். இந்த விஷயத்தை கேள்விப்பட்டு ஊர் ஜனங்கள்லாம் அங்கே கூடிடுச்சு. எல்லாம் வேடிக்கை பார்க்குறாங்க. நீதிபதி விவசாயியை பார்த்து கேட்குறார், ஏன்பா அந்த கிணத்தை நீ வாங்கிட்ட, கிணறு உங்களுக்கு சொந்தமானது தானே அப்படிங்கிறார். ஆமாங்க ஐயா, கிணறு எனக்கு தான் சொந்தம் அப்படின்னு. அப்போ அது உள்ளே இருக்கிற தண்ணியை அவர் விற்கல, அதனால் அவர் அவர் வந்து காசு கேட்கறது நியாயமாக தான் இருக்குது, நீ என்ன சொல்கிறேன்னு. ஆனால் விவசாயி ரொம்ப கஷ்டமாகி போச்சு. ஊர் கூடி இருந்தவங்களாம் கூட திகைச்சு போய் பார்க்குறாங்க, என்ன இப்படி கேட்குறாரு. அந்த விவசாயிக்கும் கூடியிருந்த மக்களுக்கெல்லாம் ஒரே திகைப்பாகி போச்சு, என்ன இப்படி கேட்குறாரு நீதிபதினு சொல்லிட்டு எல்லாரும் ஆச்சரியமாக பார்க்குறாங்க. பிறகு அந்த நீதிபதி அந்த வியாபாரியை கிட்ட கேட்குறாரு, ஏன்பா கிணத்தை தான் நீ விற்றுட்ட, உள்ளே இருக்கிற தண்ணி உனக்கு சொந்தம் தானே அப்படின்ட்டு. ஆமாம் ஐயா, எனக்கு தான் என் சொந்தம் அப்படிங்கிறாரு. அதுக்கு அந்த கிணத்துலேருந்து தண்ணி எடுக்கிறதுக்கு நீ எவ்வளோ காசு கேட்குற அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேட்குறாரு. அந்த வியாபாரி சொல்கிறேன், எனக்கு பத்து தங்க காசு கொடுக்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவன் சொல்கிறான். உடனே ஒரு விவசாயி பக்கம் திரும்பி, ஏன்பா அவர் பத்து தங்க காசு கேட்குறா, உன்னால் கொடுத்துட்டு அந்த தண்ணியை வாங்கிக்க முடியுமா அப்படின்னு கேட்குறாரு. அந்த விவசாயி சொல்கிறான், எனக்கு த காசெல்லாம் கொடுத்து வாங்க முடியாது, எனக்கு அது தண்ணியாக வேணாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த விவசாயி சொல்லிட்டான். உடனே அந்த நீதிபதி அந்த வியாபாரி பக்கம் திரும்பி, ஏன்பா உன் தண்ணி அவர் வேண்டான்னு சொல்லிட்டாரு, அதனால் நீ என்ன பண்ணுற, உன் தண்ணி முழுசத்தையும் எடுத்துன்னு போயிடு, அப்படி இல்லைன்னா நீ நீ அந்த தண்ணியெல்லாம் இறச்சி ஊற்றிரு, அப்படி இல்லை அந்த கிணத்துல தான் தண்ணியை நீ வச்சிருக்கணும் அப்படின்னு நீ நினச்சேன்னா தினமும் ரெண்டு தங்க காசு அந்த விவசாயிக்கு நீ கொடுத்துரு, உனக்கு எது சௌகரியமோ அதை செய்ய அப்படின்னார். கூடியிருந்த மக்கள் எல்லோரும் பார்த்து நீதிபதி சரியான தீர்ப்பை வழங்கினார் என்று எல்லோரும் பேசிக்கொண்டார்கள். அப்பொழுது வியாபாரி சொன்னால், எனக்கு தண்ணியும் வேணாம், கிணறு வேணாம், நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லார்கிட்டையும் தன் தவறை உணர்ந்து மன்னிப்பு கேட்டு சென்று விட்டான். மீண்டும் சந்திப்போம்.